கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களுக்கு என் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலும் குணமளிக்குதின் அபிஷேகம் மனிதர்களின் ஆத்துமாவை குணமாக்குகிறது என்று சொல்லி சங்கீதம் 23:3 நாம் பார்க்கலாம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய ஆத்துமா பாவத்தின் நிமித்தம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. சில வாலிப பிள்ளைகளை எனக்கு தெரியும், அவர்களுடைய உணர்ச்சிகள் நிமித்தம், அவர்கள் எடுக்கிற சில முடிவுகள் நிமித்தமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பாவத்திற்கு அடிமையாக்கி விடுகிறார்கள். அந்த பாவ காரியங்கள் அவர்களை அவருடைய ஆத்துமா அழிந்து போகிற அளவுக்கு, அவருடைய ஆத்துமா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடாத அளவுக்கு அவர்களை பிசாசு கொண்டு போய் விடுகிறார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட அநேக வாலிப பிள்ளைகளை அவர்கள் தேவனுடைய அபிஷேகத்தினால் நிரப்பப்படும் பொழுது அந்த ஆத்துமா காயங்கள் ஆற்றப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு முறை நான் ட்ரெயின்ல பிரயாணித்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சகோதரனையும் ஒரு சகோதரியை நான் சந்தித்தேன். அந்த ரெண்டு பிள்ளைகளும் எடுத்திருந்த தீர்மானங்கள் தவறான தீர்மானங்களாய் காணப்பட்டது. ஆனால் அவர்கள் சொன்னால் கேட்பார்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர்களுக்குள்ளாக நான் பேச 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 அந்த குணமளிக்கிற அபிஷேகத்தின் வல்லமை அவருடைய ஆத்துமாவை குணப்படுத்தினது. அவர்கள் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்களால் காயப்பட்டு வளர்ந்த பிள்ளைகள். அந்த ரெண்டு பிள்ளைகளுமே ஒரே அனுபவத்துக்குள் போனபடினா அவர்கள் இனி நாம் இங்கு இருக்க வேண்டாம், நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது செய்து கொள்ளலாம் என்று சொல்லி தீர்மானத்தோடு தான் அவர்கள் அந்த ட்ரெயின் அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். நான் வசனங்களை சொல்ல சொல்ல இயேசு கிறிஸ்து ரத்தத்தை அவருடைய வார்த்தையின் வல்லமை சாட்சிகளை அவர்களுக்கு சொல்ல சொல்ல அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரத் தொடங்கினது. அவர்கள் அந்த நேரத்திலே குணமானார்கள். ஆத்துமாவை குணப்படுத்துகிற அந்த அபிஷேகம் நிறைந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் வல்லமைகளும் அவருடைய ரத்தத்தின் வல்லமையும் தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட இந்த அபிஷேகத்தின் வல்லமையும் நாம் வைத்துக்கொண்டு அப்படியே இருப்பதற்கல்ல, இப்படிப்பட்டவர்களை தேவன் நமக்கு முன்பாக கொண்டு வந்து காட்டுவார். இப்படி ஆத்துமா காயங்களோடு இருக்கிறவர்கள், ஆத்துமா இனி இருளா இருக்கிற பிள்ளைகள், பிசாசானவருடைய ஆத்துமாவை இருளாக்கி வைத்திருப்பான். அந்த ஆத்துமா ஒன்றுக்கு உதவாததாய் அது மரணத்துக்கு ஏதுவான நரகத்துக்கு ஏதுவா அது போவதற்கு பிசாசானவன் அவனுடைய திட்டத்தின்படி அவர்கள் இழுத்து கொண்டு போகிற நேரம் அவர்களை விடுவிக்கும்படி ஏசப்பா யாரையாவது ஒருத்தர் அவர்கள் முன்னால கொண்டு நிறுத்துவாருங்க. எப்படி கொண்டு நிறுத்துவார்னா, அபிஷேகம் அவருடையது, குணமளிக்கிற அபிஷேகம் பரலோகத்திலிருந்து வருகிறது. அந்த குணமளிக்கிற அபிஷேகம் உள்ளவர் எல்லா பிள்ளைகளையும் நேசிக்கிறார், எல்லா ஆத்துமாவையும் அவர் நேசிக்கிறார். அவர் அதுதான் வேத பகுதி சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்றுதான் வேதம் சொல்லியிருக்கிறது.
இன்றைக்கும் என் ஆத்துமாவை நீ கர்த்தரை ஸ்தோத்திரி என்றல்லவா சொல்லியிருக்கிறது. கர்த்தர் உருவாக்கின அந்த ஆத்துமா, அவனுக்குள் வைத்திருக்க, ஒவ்வொரு மனுஷனுக்குள் வைத்திருக்கிற ஆத்துமா, அது ஜீவ ஆத்துமா என்று நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிறோமே. அப்ப எப்படி பிசாசுக்கு தேவனாய் கர்த்தர் விட்டு கொடுப்பா? எனக்கு அருமையான தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அவர்கள் கர்த்தருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளா இருக்கிறார்கள். அன்றைக்கு அந்த இடத்துல ஆவியானவர் என்னை கொண்டு செல்லவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் எங்கே போயிருப்பார்கள், எப்படி இருப்பார்கள் நமக்கு தெரியாது. அந்த அபிஷேகத்தின் வல்லமையானது அவர்களை அந்த இருளுக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்தது. இன்றைக்கு யாரோ ஒருத்தர் ஆத்துமா காயங்களோடு, பெற்றோர்களாலோ உறவுகளாலோ நண்பர்களாலோ டீச்சர்ஸாலோ யாராலேயோ உங்களுடைய இருதயம் காயப்பட்டு காயப்பட்டு மனமடிவாய் உங்க ஆத்துமா இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு ஒளி, மெய்யான ஒளி, கிறிஸ்துவின் ஒளி, அது உங்கள் மீது பிரகாசிக்குது. அந்த அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுது உங்களுக்கு தான் வருகுது. அபிஷேகத்தின் வல்லமையினால் இப்பொழுது நீங்கள் குணமடைவீர்கள். உங்களுக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பரலோகத்தில் ஒரு இடம் இருக்கிறது. நீ அழிந்து போக வேண்டிய ஆத்துமாவல்ல, நீ ஜீவித்து இருந்து கர்த்தருடைய சமூகத்தில் நின்று சாட்சியா நிற்க வேண்டிய ஆத்துமா. உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, உனக்கு ஒரு இடம் இருக்குது, உனக்கு ஒரு உயர்வு இருக்குது, உனக்கு ஒரு ஸ்தானம் இருக்குது. அவர் அபிஷேகம் பண்ணின பிள்ளையாக நீ மற்றவர்களுக்கு முன்பாக வந்து நின்று, நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக நின்று எல்லாருக்கும் முன்பாக சாட்சியா நிற்பாய். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால அப்பா, யாரோ ஒருத்தருக்காக இன்றைக்கு இந்த வசனத்து பகுதியின் மூலம் உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை கடந்து செல்ல போறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்கிறவர்களும் இதை பகிர்ந்து கொள்ளுகிறவர்களும் அழிவுக்கு அழிந்து போக போற அந்த ஆத்துமாவை விடுவிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமையினால் இப்பொழுது ஆத்துமா குணமாகட்டும், ஆத்துமா சுகம் உண்டாகட்டும், ஆவியில் விடுதலை உண்டாகட்டும், சரீரத்தில் இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள் அவர்களை ஒப்புக் கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென்.